கீரை பறிக்கலாம் கீரை பாருங்கள் இதோ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பறிச்சு கையில் வச்சுருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் பறிக்கலாம் மொனி எங்கே உடச்சிடணுன்னு ஒரு பயந்துட்டேன் பட் உடைக்கலாம் உடைக்காம நேக்காக பறிச்சிட்ருக்கேன் ஒவ்வொரு வாட்டியும் கீரை பறிக்கும் போது இந்த செடி வருத்தப்படுது இப்போ அப்படியே சிரிச்சுட்டு நான் கீரை பறிச்சுட்டு அப்படி போன உடனே எல்லாம் அழுவ ஆரம்பிச்சிடும் அப்படியே மூஞ்சி தொங்க ஒரு ரெண்டு நாளைக்கு சிரிக்கவே சிரிக்காதங்க ரெண்டு நாளைக்கு பேசாதாங்க எங்கக்கிட்ட அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறது ஐயப்பா நீ ஐயோ சாரி ஊற்று ஊற்று எல்லா தண்ணியும் செடிக்கு ஊற்ற வேண்டியது தான் அரிசி கழுவுறது பருப்பு கழுவுறது காய் கழுவுறது கீரை கழுவுறது மீன் கழுவுறது முட்டை கழுவுறது சிக்கன் கழுவுறது எல்லாம் எல்லா தண்ணியும் இங்கே செடிக்குன்னு தான் நாங்கள் ஊற்றுறோம் குறிப்பாக இந்த முருங்கை கண்டுக்கிட்ட தான் ஊற்றிடுறோம் நாங்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான் வீட்டில் தண்ணி வசதி இல்லைனா கூட பட்டாச்சும் அக்கம் பக்கம் போய் எங்கே இருந்தாச்சும் தூக்கிட்டு வந்தாச்சும் நாங்கள் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறோம் விடாமல் என்ன பண்ணுவோம் நம்மளோட வீட்டு செடி ஆகிட்டாங்களா ஐயோ கீழே போய்ட்டு நீத வாங்க ஓகே ம் இது பாவக்காய் செடி இருக்குது அங்கேருந்து இங்கே வரது கொடி என்ன பண்ணுறது இந்த கொடியை சரி இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் ஏன்னா கொடி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுவேன்னா ஸோ அதை பார்த்துட்டு இருந்துட்டு போட்டோம் போதும் இதுக்கு அடுத்தது அந்த சைடு இருக்குது கொஞ்சம் கீரை இறங்கிற வச்சுட்டு வரேன் என் கையில் கொல்ல மாட்டேங்குது இதை வச்சுக்கிட்டு அதை பண்ண முடியல ஸோ நான் எடுத்துகிட்டு போயிட்டு கீரையை வச்சுட்டு வரேன் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கீரை பறிக்கும் சேரில் வைக்குமா ஓகே வெறிப்பட்டு வரேன் இன்னும் கொஞ்சம் கீரை எடுத்துகிட்டு வரோம் அதுக்குள்ளே ஃபோன் ஸ்டாண்டு பூ கூட பறிக்க போகலான்ற கேட்டவர்க்கு வாங்க நம்ம Nè, bà cô lâu, nghe nghe đi Vãi Vãi nghe, đi kìa, Papa